வணக்கம் உறவுகளே, நான் உங்கள்pattukkottaiRajalakshmi. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் தான். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை. இதை காலையிலே கடகடன்னு எடுத்துகிட்டு வீட்டு வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு ராஜாத்தி வெளியில் கிளம்பிட்டா. எங்கடா கேரவனை காட்டுறாளே, ராஜாத்திக்கு ஷூட்டிங் எதுவும் கிடச்சிருச்சா, அலப்பறை பண்ண ஆரம்பிச்சிட்டாளான்னு நினைக்காதீங்க. இல்லைங்க, ஒரு முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை டாக்டர்ஸ் அசோசியேஷன் பில்டிங்கில் தான் நடந்துச்சு. என் பொண்ணு டாக்டராக இருக்கிறதுனால அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும் இந்த பரிசோதனையில் கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் நானும் வந்து கலந்துக்கிட்டேன். இந்த பில்டிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கரிக்காடு மனோரா ரோட்டரி சங்கத்துக்கு எய்த்தாப்பில் தாங்க இருக்குது. இதில் வந்து எல்லா டாக்டர்ஸுங்களுக்கும் அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க அம்மாவெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க. என் பொண்ணு 28 வயசு தான், அதனால் அது வரல. நான் மட்டுமே வந்து கலந்துக்கிட்டேன். எல்லா டாக்டர்ஸுங்க எனக்கு தெரியுதோ என்னமோன்னு வந்தேன். அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் நான் பெரும்பாலும் மாறுவேட போட்டிக்கும் அவங்க அசோசியேஷனில் விழா கொண்டாடுறப்ப டான்ஸுக்கெல்லாம் நான் மேக்கப் செஞ்சதுனால பெரும்பாலும் எல்லாருமே என்னை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லாவே பேசினாங்க. நான் வந்தோடனேயே போயிட்டு உள்ளே உட்காந்துட்டேன். இந்த கேரவன் வந்து திருச்சியிலேருந்து வந்திருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ளே ஃபுல் ஏசி. போயிட்டு உள்ளே உட்காந்தேன். உள்ளே உட்காந்துருந்தோடனே ரோஸ் மில்கெல்லாம் கொடுத்துட்டு ஃபார்மெல்லாம் ஃபுல் பண்ண சொன்னாங்க. இது வந்து ராஜேஸ்வரி மேடம். இவங்க ரொம்ப நல்லா பழகுவாங்க. உங்களுக்கும் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, 40 வயசு ஆயிடுச்சுனாலே நீங்களே மார்பகத்தை சுற்றி நல்லா கையை வச்சு உருட்டி பாருங்கள். அப்போ வந்து அது எதுவும் சிறு கட்டிகள் தெரிஞ்சிச்சுன்னா உடனே போய் இந்த பரிசோதனை செஞ்சுக்குங்க. செஞ்சுக்கிட்டு எதையும் வந்து ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சி நம்ம உயிரை காவந்து பண்ணிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இது எல்லா டாக்டர்ஸோடையும் சேர்ந்து நின்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அடுத்தாப்புல நீலாம்பாள் டாக்டர்கிட்டையும் தனியாக நின்று எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து நீலாம்பாள் டாக்டரு. பக்கத்தில் இருக்கிறது கூத்தப்பெருமாள் சாரோட மனைவி. இவங்கெல்லாம் நல்லா சிறப்புமிக்க டாக்டர்ஸ் பட்டுக்கோட்டையில். அப்புறம் அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே எனக்கு ரிசல்ட் வந்துருச்சு. நல்ல மாதிரியாக இருந்துச்சு. என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.